நாம் இன்று சின்ன குறிப்பிடத்தில் 58வது கேள்வியை பார்ப்போம். இந்த 58வது கேள்வி என்னவென்றால், பொது தீர்வை எப்போது நடக்கும்? இந்த கேள்விக்குள்ள பதில் என்பது உலகத்தின் முடிவில் நடக்கும். இந்த பதிலுக்கான விளக்கத்தை அடுத்து பார்ப்போம். கடவுள் தன் குடும்பத்தை தேர்ந்தெடுக்க உலகத்தில் பலவிதமான மதங்களை உருவாக்கி அதில் ஒரே ஒரு மதம் மட்டும் தன் குடும்பத்திற்காக உள்ள மதம் என்றும் மற்ற மதங்கள் எல்லாம் மனிதர்களுடைய வெவ்வேறு விதமான விருப்பங்களை வெளிப்படுத்தும் மதங்களாக இருக்க செய்தார். இந்த சூழலில் யாரெல்லாம் தன் குடும்பத்தில் சேர்வதற்குரிய மதத்தை தேர்ந்தெடுத்து அந்த மத நம்பிக்கையை நம்புகிறார்களோ அவர்களையெல்லாம் தன் குடும்பத்தில் சேர்க்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திட்டம். இந்த திட்டம் நிறைவேறுவது என்பது அவ்வளவு எளிதான செயல் அல்ல. ஏனென்றால் மனிதனுடைய உண்மையான விருப்பத்தை அறிந்து கொள்வது என்பது அவ்வளவு கடினமான ஒரு செயலாகும். ஏனென்றால் மனிதனை படைக்கும் போது அவன் இடத்தில் நடிக்கும் குணத்தையும் பேராசையையும் சேர்த்து வளர்த்து கொள்ளும் உரிமையும் கொடுத்து படைத்து விட்டார் கடவுள். சீராக் 15வது அதிகாரத்தில் 14-15 உள்ளது போல். ஆனால் மனிதன் உண்மையிலேயே கடவுளை விரும்புகிறானா அல்லது தனது பேராசையினாலும் நடிக்கும் குணத்தாலும் விரும்புவது போல் நடிக்கிறானா என்று கடவுள் மனிதனை நன்கு சோதித்து பார்த்து அதன் பிறகு முடிவெடுக்க வேண்டும். இவ்வாறு சோதித்து பார்த்த பிறகு கடவுள் என்ன திட்டமிட்டு இருக்கிறார் என்றால், திருச்சபை காலத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான தப்பறைகள் போதிக்கப்பட வேண்டும். அப்போது இது தப்பறையான போதனை என்று திருச்சபை முடிவெடுத்து அறிவிப்பதற்கு முன்பு ஒரு பிரிவினர் அந்த தப்பறையை நம்பி விடுவார்கள். அதன் பின் அது தப்பறை என்று திருச்சபை முடிவெடுத்ததும் அதை நம்பியவர்களில் பலர் திருச்சபை அறிவித்ததை ஏற்று திருச்சபையோடு இணைந்த நிலையில் இருப்பார்கள். மற்றவர்களோ தங்களின் சுய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக திருச்சபையை விட்டு விலகி சென்று விடுவார்கள். இது திருச்சபை தொடங்கியது முதல் உலகம் முடியும் வரை நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஆகும். அது ஏன் என்றால், திருச்சபையோடு இணைய தேவையில்லை என்று முடிவெடுப்பது என்பது கடவுளின் குடும்பம் தேவையில்லை என்று முடிவெடுப்பதற்கு ஒப்பானதாகும். அதாவது பலர் இயேசுவின் போதனையை ஏற்றுக்கொள்கிறவர்களாக இருந்தாலும் கடவுளின் குடும்பத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை பிரிப்பது என்பது நீர் கலந்த பாலில் பாலையும் நீரையும் பிரிப்பது போன்ற கடின செயலாகும். ஆனால் கடவுள் இது போன்ற கடின செயலுக்கும் ஒரு ஏற்பாடு செய்துள்ளார். அதுதான் எதிர் கிறிஸ்துக்கள்.
எதிர்கிறிஸ்து என்றால் பேய் அல்ல, மாறாக கடவுளின் குடும்பத்தில் மனிதர்களை சேரவிடாமல் வேறொரு திசையை நோக்கி இயேசுவின் பெயரிலேயே போதித்து மக்களை திசை திருப்புவோர்தான் எதிர் கிறிஸ்துக்கள். இந்த வேலையை தான் தப்பறையாளர்கள் செய்கிறார்கள். எனவே தங்கள் கருத்துக்களை தப்பறை என்று திருச்சபை கூறும்போது யாரெல்லாம் தங்கள் கருத்துக்களை திருத்திக் கொள்ளாமல் அதற்கு பதிலாக திருச்சபையை விட்டு வெளியேறுகிறார்களோ அவர்களெல்லாம் கடவுளின் குடும்பத்தை மதிக்காமல், கடவுளின் குடும்பத்தில் நான் இல்லை என்றாலும் பரவாயில்லை, என் கருத்துதான் எனக்கு முக்கியம் என்று கூறுகிறவர்கள் ஆவார்கள். இவர்களுக்காகத்தான் இயேசு இந்த தலைசிறந்த கட்டளையை கொடுக்கிறார். அதாவது யாரெல்லாம் தன் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆற்றலோடும் கடவுளை மத்தேயு 22:37-38 படி அன்பு செய்கிறார்களோ அவர்களெல்லாம் தங்கள் கருத்துக்களை கடவுளை விட குறைவாக மதித்து கடவுளின் உறவை தேடி திருச்சபையோடு இணைவார்கள். உதாரணமாக பார்க்க வேண்டும் என்றால், இன்றைய காலகட்டத்தில் நற்கருணை நம்பிக்கை மீது மிக சவாலாக இருக்கும் தப்பறை போன்ற போதனைதான் அருங்கொடை போதனை. சுருக்கமாக கூறினால், நற்கருணை நம்பிக்கையை திருச்சபை தொடர்ந்து போதித்துக் கொண்டே இருந்தால் மக்கள் எல்லாம் திருச்சபை விட்டு வெளியேறி பெந்தகோஸ்து சபையில் சேர்ந்து விடுவார்கள் என்று மிரட்டும் அருங்கொடை இயக்கம் மேலும் என்ன கூறுகிறது என்றால், திருச்சபையை விட்டு மக்கள் வெளியேறாமல் இருக்க நற்கருணை போதனையை மறந்து கைவிட்டுவிட்டு பெந்தகோஸ்து போதனைகளை நமது திருச்சபையிலேயே போதித்து அதிகமான மக்களை சேர்த்து விடுவோம் என்று கூறுவதுதான் தப்பறை போதனையான அருங்கொடை இயக்க போதனையாகும். அதாவது சிலுவை நற்செய்தியை கைவிட்டு வளமை நற்செய்தியை பெந்தகோஸ்து சபைகள் போல் திருச்சபையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தப்பறையாக அறிவுரை கூறுவது போன்றதாகும். இந்த கருத்து தப்பறையான கருத்தா என்று பார்ப்போம். யாரெல்லாம் உடன்படிக்கை மூலமாக கடவுளின் தத்து பிள்ளைகளாக மாற முடியும் என்று நற்கருணையை நம்புகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த கருத்து என்பது ஒரு மாபெரும் தப்பறையாகும். யாரெல்லாம் நற்கருணையை நம்ப தேவையில்லை, அதாவது நற்கருணையை நம்புவதற்கும் மீட்பு பெறுவதற்கும் தொடர்பு இல்லை என்று நம்பியும் மாறாக அவர் அவர்களுடைய பாவ புண்ணியம்தான் மீட்பு என்ற மோட்ச இடத்தை தரும் என்று பெந்தகோஸ்து விசுவாசத்தை உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இது தப்பறை அல்ல. எப்படி என்றால், இதில் ஒரு துல்லியமான வேறுபாடு இருக்கின்றது. அந்த வேறுபாட்டை கண்டறிய அதை மேலோட்டமாக பார்க்காமல் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நற்கருணை என்றதும் அதை வணங்கி ஆராதித்து மரியாதை செலுத்தினால் போதும், அதுதான் நற்கருணையை நம்பும் செயல் என்று சொல்லும் ஒரு பிரிவினர் வளமை நற்செய்தியை நம்புகிறவர்களாக இருக்கிறார்கள்.
இவர்கள் என்ன பொருள்படும் விதத்தில் சொல்கிறார்கள் என்றால், பெந்தகோஸ்து சபையை சேர்ந்தவர்கள் கத்தோலிக்க சபையை சேர்ந்தவர்களை விட தூய ஆவியின் அபிஷேகத்தை மிக வல்லமையாக பெற்றவர்கள் என்று கூறுவார்கள். ஏன் இவ்வாறு கூறுகிறார்கள் என்றால், அவர்கள் நற்கருணையை ஒரு உடன்படிக்கையாக பார்க்காதவர்கள் என்பதால் தான் இவ்வாறு கூறுகிறார்கள். அதாவது புதிய உடன்படிக்கை செய்து கொண்டவர்கள் மட்டும்தான் உடன்படிக்கையின் மக்கள். இந்த உடன்படிக்கையின் மக்களிடம்தான் தூய ஆவியானவர் வல்லமையாக செயல்படுவார் என்று நம்பாதவர்கள் ஆவார்கள். அதாவது உடன்படிக்கையே செய்யாத, உடன்படிக்கை மீதே நம்பிக்கை இல்லாத, நற்கருணை ஆண்டவரை நம்பாதவர்களான பெந்தகோஸ்து சபையினர் அதிகமான ஆசீர்வாதத்தை தூய ஆவியாரிடமிருந்து பெறக்கூடியவர்கள் என்று சொன்னால், அந்த தூய ஆவியானவரை பொய்யர் என்று கூறி தேவதூஷணம் செய்வதற்கு ஒப்பாகும். எப்படி என்றால், நான் விண்ணகம் சென்ற பிறகு உங்களுக்கு உதவியாளரை அனுப்புவேன், அவர் வந்து எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லித் தருவார் என்று இயேசு யோவான் 14:26 கூறுவதால் தூய ஆவியானவர் தான் திருச்சபைக்கு கோட்பாடுகளை கற்றுத் தருகிறார் என்று நாம் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பார்க்க போனால் நற்கருணையை நம்ப வேண்டும் என்று கத்தோலிக்க திருச்சபைக்கு கற்றுத்தரும் தூய ஆவியானவர் பெந்தகோஸ்து சபைக்கு சென்று நற்கருணையை நம்ப தேவையில்லை என்று கற்றுத்தந்தால் அவர் இவ்விரண்டு சபைகளில் ஏதோ ஒரு சபையிடம் பொய் உரைக்கிறார் என்றுதானே பொருள்படும். அதுவும் இந்த சூழலில் பெந்தகோஸ்து சபையிடம் அதிக ஆசீர்வாதம் இருக்கிறது என்று கூறினால் தூய ஆவியானவர் கத்தோலிக்க திருச்சபையிடம் நற்கருணையை நம்ப வேண்டும் என்று கூறியது பொய்யாகிவிடும். எனவேதான் அவ்வாறு கூறுகிறவர்கள் நற்கருணையை நம்பாதவர்கள் ஆவார்கள். இவ்வாறு நற்கருணையை நம்பாதவர்களாக இருந்து கொண்டு திருப்பலியில் பங்கெடுப்பது என்பது வேளாங்கண்ணி போன்ற திருத்தலங்களில் மற்ற மதத்தினர் நற்கருணையை உட்கொள்வதற்கு ஒப்பான செயலாகும். அதாவது நற்கருணையை நம்பாதவர்கள் நற்கருணையை புசிப்பதால் மட்டும் எவ்வாறு உடன்படிக்கையின் மக்களாக மாற முடியாதோ, அதுபோன்றுதான் நற்கருணையை நம்பாத அருங்கொடை இயக்கத்தினரும் உடன்படிக்கையின் மக்களாக மாற இயலாது. அதாவது அவர்கள் திருச்சபையில் இருக்கும் நபர் போல் தோன்றினாலும் அவர்களது பெயர் வாழ்வு நூலில் இடம் பெற்று இருக்காது. இதனால்தான் பெந்தகோஸ்து சபையை தேடி போகிறவர்களை தடுத்து நிறுத்த அருங்கொடை இயக்கத்தை திருச்சபையில் வளர்ப்பதால் திருச்சபைக்கு எந்த பலனும் கிடையாது. மாறாக அது எஞ்சி இருப்பவர்களையும் நம்பிக்கை அற்றவர்களாக மாற்றத்தான் உதவியாக இருக்குமே தவிர நற்கருணை நம்பிக்கையை வலுப்படுத்த எந்த விதத்திலும் உதவாது.
அதாவது பணத்தை காட்டி மதம் மாற செய்வது போன்றதுதான் அருங்கொடைகளை காட்டி திருச்சபையில் பிடித்திழுப்பது. இப்படிப்பட்ட ஒரு துல்லியமான வேறுபாட்டில் கூட கடவுள் தூய்மையான விருப்பம் உள்ளவர்களை தேடுகிறார். எனவே அந்த தூய்மையான விருப்பம் உள்ளவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அடையாளங்களை பார்த்து நான் ஏமாற மாட்டேன், தூய ஆவியானவர் பொய் உரைப்போரிடம் அடையாளம் காட்ட மாட்டார். அது மட்டும் அல்லாமல் என்னதான் அடையாளங்களை காட்டி நற்கருணையை விரும்பி என்னை அழைத்தாலும் நான் நற்கருணை நம்பிக்கையை விட்டு விலக மாட்டேன். எனவே அருங்கொடை இயக்கத்தில் நான் சேரமாட்டேன் என்றெல்லாம் யார் முடிவெடுக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் நற்கருணை மூலம் பெறக்கூடிய உடன்படிக்கையை நம்பி வாழும் உடன்படிக்கையின் மக்களாவார்கள். மற்றவர்கள் எல்லாம் நற்கருணை அல்லாத வேறு நம்பிக்கைகளை தேடிச் செல்லும் வேற்று நம்பிக்கை உடையவர்கள் ஆவார்கள். அதனால் உலகம் முடிவதற்கு முன்பு தந்தையாகிய கடவுள் இதுபோன்று துல்லியமாக மக்களின் விருப்பத்தை கண்டறிய வேண்டும். எனவேதான் இது போன்ற சோதனையை பற்றி கூறும் பொழுது இயேசு இதைவிட இன்னும் துல்லியமான சோதனை ஒன்றும் உலகம் முடிவதற்குள் வர இருக்கிறது என்றும் கூறுகிறார். அது என்னவென்றால், பொய்யன் ஒருவன் வருவான், அப்பொழுது இதோ இயேசு இங்கே வந்துவிட்டார், இதோ இயேசு அங்கே வந்துவிட்டார் என்று யாராவது கூறினால் நீங்கள் போய்விடாதீர்கள் என்று இயேசு மத்தேயு 22வது அதிகாரத்தில் 23-28 கூறுகிறார். இயேசு ஒரு இடத்தில் தோன்றினால் யாராவது போகாமல் இருப்பார்களா? யாராக இருந்தாலும் உயிரை கொடுத்தாவது தேடி சென்று இயேசுவை பார்ப்பார்கள். உதாரணமாக 5 காயவரம் பெற்ற கன்னியர் இருக்கிறார் என்று கூறியதும் உலகளாவிய அளவில் இருந்து கூட்டம் கூடுகிறது. போலி அடையாளம் காட்டும் ஒரு அருட்சகோதரியை தேடியே இவ்வளவு கூட்டம் வருகிறதென்றால் அந்த அடையாளத்தை கொடுப்பவராக இயேசுவே நேரில் தோன்றி அனைவரையும் ஆசீர்வதிக்கிறார் என்று தொலைக்காட்சிகளில் நேரடி ஒளிபரப்பில் பார்த்த பிறகும் யாராவது போகாமல் இருப்பார்களா? யாருமே போகாமல் இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் அவ்வாறு போகாமல் ஒரு சிலர் இருப்பார்கள். யார் அந்த ஒரு சிலர் என்றால், இயேசு இறுதி நாளில் மீண்டும் தோன்றுவார். ஆனால் இது போன்று ஜெப கூட்டங்களிலும் பேரும் புகழும் கிடைக்கும் இடங்களில் தோன்ற மாட்டார். மாறாக அவர் இறுதி நாளில் வரும்பொழுது ஒரே நொடி பொழுதில் உலகத்தில் உள்ள அனைத்து நற்கருணை பேழையிலிருந்தும் மின்னல் ஒலிக்கும் நேரத்தில் மத்தேயு 24வது அதிகாரத்தில் 27 உலகம் முழுவதும் தோன்றுவார்.
என்று கூறி நற்கருணையை நம்புவோர் மட்டும் அது போன்ற ஜெப கூட்டங்களுக்கு போக மாட்டார்கள். இது போன்று காலகட்டம் வரும் பொழுது இது போன்ற நற்கருணையை நம்புவோருடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கும். எனவே அவர் நற்கருணையிலிருந்து தோன்றுவதற்கு முன்பு இந்த நம்பிக்கை உள்ளவர்களை ஆங்காங்கே கண்டறிந்து அவர்களை மட்டும் முதலில் எடுத்துக்கொள்வார். மத்தேயு 24வது அதிகாரம் 40-44 படி, அதாவது 2-3 பேர் கூரை மேல் அமர்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஒருவரை அழைத்துக் கொள்வார். இதுபோன்று வெவ்வேறு சூழலில் ஆங்காங்கே ஒரு சிலர் அழைக்கப் பெறுவர். அதன் பின்புதான் இறுதி நாள் வரும். இந்த இறுதி நாளுக்கு பின் பொது தீர்வை ஆண்டவர் இயேசுவால் நடத்தப்படும். ஆகையால் பொது தீர்வை எப்போது நடக்கும் என்று கேட்டால் உலகத்தின் முடிவிலே நடக்கும் என்று கூற வேண்டும்.